தண்ணி கையில நிற்கும். நீங்க போற ஸ்பீடுக்கு தண்ணி ஒண்ணும் கையில நிற்காது, பூரா ரோட்ல தான் கிடக்கும். வார அவசரத்துல டோப்பில் வச்சு டோப் உடச்சிடாதுங்க, அப்புறம் பிரைஸ் கிடையாது.
லைவ் இதாக அதனால
ஒரு பாட்டிலும் நிறைஞ்ச மாதிரி இல்லை, பூரா பாட்டிலும் தரக்குள்ள தண்ணி கிடக்கு.
கியமியா ஓட தோட்டது. இல்லை, பொம்பளை மாதிரி ஓடாத, ஒழுங்கா ஓடுற. எங்கேயாவது கோருங்களே. சரி.
முதல் பரிசு சரி.
ஓடு ஓடு ஓடு, அகிலம் ஓடு. யாரு?
நீ என்ன பண்ற?
என்ன மோட்டர் போட்டு பைப் போட்டுருமா நிறைக்கிறதுக்கு?
இரண்டாவது பரிசு அகிலன்.
ஐயோ ஐயோ, பொம்பளை குமார். குமார்.
ஆமா, தூக்கிட்டு ஓடிடக்கூடாது. பாட்டில் ஒன்றும் கிடையாது, காலி பாட்டில் தான்.
நீங்க தண்ணி
ஆமா, மெது மெதுவாக போனாலும் பரவாயில்ல, தண்ணி நிறைய கொண்டு போய் சேர்க்கணும். சுஜினி வாய்ப்பு இருக்கு பாத்துக்க.
சுஜினி, உனக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அங்க பாருங்க, மெதுவா மெதுவா.
தூக்கிடலாம், மெதுவா நீங்க வேக வேகமா போனீங்கன்னா தண்ணி வேஸ்டா போகும்.
பாதி பேர் கையில தண்ணி இல்லாம சும்மா ஓடிட்டு வராங்க.
நான் என்ன நடந்தது?
கீழே ஊற்றக்கூடாது தண்ணியை, பாட்டில் ஊற்றணும்.
பாட்டில மாத்தி வச்சிருக்காங்கப்பா, சொல்லியாச்சு. பாட்டில் தண்ணி ஊத்தணும், டோப்பை மட்டும் வச்சிருக்காங்க. பிறகு உங்க ரெண்டு ஜெயிச்சாலும் யாருக்கும் பிரைஸ் கிடையாது.
சூர்யா வேகம் ஓடல, எங்களை தேடி ஏதோ டோப்பில் கோருங்களே சும்மா.
வரும்போது வேகமா வாங்க, எங்க இருந்து போகும்போது ஸ்லோவா போங்க, அப்ப தண்ணி கையில எடுக்கும்.
அடுத்தபடியாக வாலிப பசங்க ரெடியாங்கப்பா. ஆப்பிள் திங்கணும்,
இப்ப வேக வைக்க போறியே.
ஆப்பிள் திங்கணும், செங்கல் தூக்கணும், உரல் தூக்கணும்.
முட்டை உடைக்கணும், ஆம்லேட் போடணும், ஆஃப் ஆயில் போடணும், எல்லா போட்டியும் இருக்கு.
ஆமா, பெப்பர் கூட போட்டுக்கிடணும் கொஞ்சம் இல்ல.
ஆமா, பேப்பர் வேணா வீட்டுல இருந்து எடுத்து வந்துருங்க. ஆஃப் ஆயில் ஆம்லேட் போட்டா கையில தான் தருவோம், இலை வேணா நீங்களே எடுத்து வந்துக்கலாம்.
ஆமா, ஏ ரொம்ப நேரமா தண்ணி ஊத்திட்டு இருக்கீங்க, தண்ணி யாரும் நிறைச்ச மாதிரி இல்லையே.
முதல் பரிசு முகேஷ்.
முகேஷ், முதல் பிரைஸ் முகேஷ்.
முகேஷ் போல சூர்யா, ரெண்டாவது பிரைஸ் இருக்குல்ல. ஐயோ தடுமாட்டேடக்கா.
அடுத்து யாரு வாய்ப்பு இருக்கு?
சுஜின் தான் வேற லெவலில் கொண்டு போறான்.
ஜெயக்குமார், ஜெயக்குமார் இருப்பா. சூர்யாவுக்கு உங்க வீட்டுல இருந்து ஒரு சொம்பு இருந்தா எடுத்து கொண்டு கொடுங்க, அப்படியே நடக்கட்டு. ஆமா, சூர்யா சொம்பு எடுத்துட்டு வந்தா.
சுஜின் மெல்ல, சுஜின் மெல்ல, நீ தான் மெல்ல மெல்ல.
ஜெயக்குமார் தான் சூர்யாவுக்கு ட்ரைனிங் சரியா கொடுக்கல போலக்க. தண்ணியை பூரா பாட்டில் கீழே தான் ஊத்தா, பாட்டில் விழல.
ஆமா.
இரண்டாவது பரிசு சுஜின்.
வெளியே வாங்க, அப்பதான் பிள்ளைங்க ஒழுங்கா தண்ணி ஊத்தும்.